அனைவருக்கும் வணக்கம். ஜாதகம் ஜோதிடம் அப்படின்னும் போது பிரபஞ்சம், நட்சத்திர மண்டலம், அதில் மில்கி கேலக்சின்னு சொல்லுவாங்க, பால் பிரபஞ்சம், அதில் 27 நட்சத்திர கூட்டங்கள். அந்த ஆற்றல்களை எல்லா கிரகங்களும் அந்த கதிர்வீச்சுகளை வாங்கி அதிலிருந்து நேச்சுரல் சேட்டலைட் அப்படின்ற பூமியை சுற்றுற நம்ம நிலா அதை வாங்கி நம்ம பூமிக்கு பிரதிபலிக்குது. ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை தரும். இந்த நட்சத்திர பலனை எடுத்தால் தான் நம்ம ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், 5 நிமிஷம், 10 நிமிஷம் இப்படி வேறுபட்ட ஜாதகங்களுக்கு நம்ம பகுத்து பார்க்க முடியும். ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இல்லை. ஒரே ஹாஸ்பிட்டலில் 10 பேர், 20 பேர், 30 பேர்லாம் பிறக்கிறாங்க. அப்போ எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அது காரணம் அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் இருக்கிற அந்த டிகிரி, அந்த பாதம், இதை வச்சு தான் அம்ச கட்டம், இதெல்லாம் வச்சு தான் மனிதனுக்கு மனிதன் வேறுபடுது. வெறும் கிரக அடைக்க வச்சு நம்ம சொல்லும்போது ஒரே மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. புரியுதுங்களா? ஸோ அதுக்கு ஒரு உதாரணமாக 2 ஜாதகத்தை நான் எடுக்க போகிறேன். இந்த 2 ஜாதகத்துக்கு 3 நாள் வித்தியாசத்தில் பிறந்தவங்க தான். முதல் ஜாதகம் வந்து திண்டுக்கல்லில் பிறந்தவர். ரெண்டாவது ஜாதகம் வந்து மாயவரத்தில் பிறந்தவங்க. இந்த 2 ஜாதகத்தில் என்னென்னா எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். வெறும் அந்த ராசி நட்சத்திரம் மட்டும் ஒரு கட்டம் மாறி இருக்கும். ஸோ அதில் இருக்க வித்தியாசமும் என்னோடய அனுபவத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி பல ஆயிரம் ஜாதகங்கள் நான் வச்சுருக்கேன். இது முதல் பதிவாக இந்த நட்சத்திர கோட்பாடு வச்சு நான் விளக்க போகிறேன். இதுக்கப்புறம் நான் ஆன்லைனு எல்லாருக்குமே பலன் சொல்கிறது நட்சத்திர அடிப்படையில், டிகிரி அடிப்படையில், ராசி அம்சம் அடிப்படையில் எப்படி சொல்கிறதுன்றது நான் அடிக்கடி சேனல்ஸ்லேயே வரேன். என்னோடய யூடியூப்பில் இனிமேல் போடலான்னு இருக்கேன். நேரம் இல்லாத காரணத்தால் ஒரு மாதமாக கேப் விழுந்துச்சு எனக்கு. அதுதான் இங்கே பாருங்கள், முதல் ஜாதகரோட கட்டம் இது, ராசி கட்டம், அம்ச கட்டம். 13 நவம்பர் 1983 இரவு 7:03 மணிக்கு பிறந்திருக்காரு. திண்டுக்கல்லில் பிறந்திருக்காரு அவர். பேர் போடல நான். ஜாதகத்தை நான் போடும்போது அவங்க 2 பேர் பேரை போடல, ஏன்னா அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு போடணும். ஒரு ஆய்வுக்காக நான் போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள். லக்னம் ரிஷப லக்னம், 5ஆம் இடம் என்ற கன்னியில் சுக்கிரன் செவ்வா, இங்கே சுக்கிரன் நீச்சமாக இருக்குது. 6ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி சூரியன் நீச்சம், சனி உச்சம், எந்த கிரகமும் வக்கரம் இல்லை. 7ஆம் இடத்துல குரு கேது புதன், 10ல் சந்திரன் சதயம் நட்சத்திரத்தில் இருக்குது. இது முதல் ஜாதகம். ரெண்டாம் ஜாதகத்தில் இது எல்லாமே அப்படியே தான் இருக்கும். சந்திரன் மட்டும் மகர ராசியில் இருக்கும். இப்போ முதல்ல இதை எப்படி பார்க்கலான்னா, இங்கே லக்ன புள்ளி அப்படின்னு பார்க்கும்போது ரோகிணி 2ஆம் பாதத்தில் இருக்குது லக்ன புள்ளி. இந்த லக்னம் ரோகிணி 2ஆம் பாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சந்திரன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார்.
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இங்கே பாருங்கள், இந்த லக்ன புள்ளி இப்படி இருக்குன்னும் போது வர்க்கோத்தம லக்னமாக இருக்குது. வர்க்கோத்தம லக்னமாக இருக்குது. இந்த வர்க்கோத்தம லக்னம் ஆனதால் இதே சந்திரன் இங்கே எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது 8ல் இருக்குங்க. அப்போ லக்ன புள்ளி ஒரே லக்னமாக இருக்கிறதால அப்போ அந்த லக்ன புள்ளி அம்சத்தில் எங்கே இருக்கணும்னு நம்ம பார்க்கும்போது 8ல் இருக்குது. அப்போது இவருக்கு பதவி, பேர், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தாலும் அம்சன்றது ரிசல்ட்டுன்னு நான் பார்ப்பேன் எப்பவுமே. அம்சன்றது ரிசல்ட்டு. அப்போ இந்த அம்சத்தில் 8ல் இருக்க இவருக்கு நிறைய பிரச்சனைங்க, அசிங்க, அவமானம் இதெல்லாம் வரும் அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து வெறும் லக்ன கொடுப்புனையாக எடுத்துக்கலாம். அடுத்தது லக்னாதிபதி. லக்னாதிபதி சுக்கிரன் நீச்சமாயிடுச்சு. லக்னாதிபதி சுக்கிரன் நீச்சமாயிடுச்சு. அம்சத்தில் அதே லக்னமாக இருக்கிறதால, வர்க்கோத்தம லக்னமாக இருக்கிறதுல அந்த லக்னாதிபதி இங்கேயும் 12ல் கெட்டு போயிட்டார். அப்போ லக்னாதிபதி அங்கே சிறப்பு இல்லை. அடுத்தது திருமண வாழ்க்கைன்னு பார்க்கும்போது கேது 7ஆம் இடத்துல இருக்குது. எப்பவுமே மேஷ லக்னம், ரிஷப லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு தான் ராகு கேது தோஷம் சிவியராக வேலை செய்யும், தாம்பத்திய வாழ்க்கையை பாதிக்கும். அதனால் இந்த 7ஆம் இடத்துல கேது உச்சமாக இருந்தாலும் கூடவே புதன் இருக்கார். 8ஆம் அதிபதி குரு வந்து 7ஆம் இடம் வந்து கெட்டு போயிருக்கு. 7ஆம் அதிபதி செவ்வாயும் 5ல் போயிட்டு இந்த இடத்துல இருக்கார். இப்போ திருமண வாழ்க்கை எப்படி நம்ம பார்க்கும்போது இந்த திருமண வாழ்க்கைக்கு 7ஆம் அதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்காரு பார்க்கணும். உத்திர நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ பாருங்கள், 7ஆம் அதிபதி உத்திர நட்சத்திரம்னா சூரிய நட்சத்திரத்தில் இருக்காரா? இந்த சூரிய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சூரியன் இங்கே வந்து நீச்சமாயிடுச்சு. நீச்சம் நிற்கிற இடத்துல சனி வந்து உச்சமாக இருந்தாலும் அது 6ஆம் இடமா இருக்கிறதால இங்கே திருமண வாழ்க்கைக்கு சிறப்பு இல்லை. இவர் ஒரு கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணி இப்போ டைவர்ஸ் லெவலில் போயிட்டு கோர்ட்டு கேஸு பிரச்சனை அடிதடி எல்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ இவருக்கு நடக்கிற தசை வந்து சனி தசை. அப்போது இவருக்கு பாருங்கள், 10ஆம் அதிபதி சனி 6ல் உச்சமாகறதால தொழிலில் நல்லா இருந்தது, தொழிலுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த திருமண வாழ்க்கையில் இவருக்கு கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணி அம்மாவோட இன்ஃப்ளூயன்ஸால், 4ஆம் அதிபதி இன்ஃப்ளூயன்ஸால் இங்கே டைவர்ஸு, அசிங்க, அவமானம் எல்லாம் வந்தாச்சு. இங்கே சுக்கிரனும் அம்சத்தில் மறைஞ்சு கெட்டு போச்சு. இங்கே செவ்வாயும் பாருங்கள், 7ஆம் அதிபதி இங்கே 7ஆம் அதிபதி சூரிய நட்சத்திரத்தில் இருக்குன்றது ஒரு விஷயம் பார்த்தாலும் ரிசல்ட்டாக பார்க்கும்போது 7ஆம் அதிபதி 10ல் அதே லக்னம் 10ல் போயிட்டு மறுபடியும் கேது சனியோட போய் கெட்டு போகுது. அப்போ திருமண வாழ்க்கைக்கான ஸ்தானமும் கலத்திர ஆண் தனியாக கலத்திர காரகன் சுக்கிரனும் நீச்சம், கலத்திர ஸ்தானமும் நீச்சத்தோட ஸ்டாரில் இருக்குது. அது இப்போ அம்சத்துலேயும் கெட்டு போச்சு. அது இல்லாமல் இந்த லக்ன புள்ளி வந்து இங்கே நல்லா இருந்தாலும் மேலே இந்த இடத்துல வந்து அம்சத்தில் வந்து 8ல் லக்ன புள்ளி வந்ததால் அசிங்க அவமானம்லாம் எல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு. இது முதல் ஜாதகம். ஆனால் தொழிலில் நல்லா இருந்தாலும் எவ்வளோ வந்தாலும் விரயமாகுது. ஏன்னா இந்த லக்ன புள்ளி இங்கே வந்து 12ல் அம்சத்தில் மட்டும் மறைஞ்சு போச்சு. இது ஒரு ஜாதக அமைப்பு. இவர் தான் திண்டுக்கல்லில் பிறந்தவர். டேட் ஆஃப் பர்த் பார்த்துங்க, 13 நவம்பர் 1983 இரவு 7 மணி 3 நிமிஷம். இன்னொரு ஜாதகத்தை நான் போடுறேன். இந்த கட்டத்தை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. இந்த ஜாதகத்தை பாருங்கள். இது வந்து ஒரு 3 நாள் முன்னாடி பிறந்த ஒரு ஜாதகம். ரெண்டு பேருமே என்னோடய கிளைண்ட் தான். ஏற்கனவே பாருங்கள், எந்த கிரகமும் வக்கரம் இல்லை. இதில் வந்து நட்சத்திரங்களும் முக்கால்வாசி அப்படியே தான் இருக்கும் ஓரளவு. அந்த பாதம் மட்டும் தான் மாறுது, அதில் தான் வாழ்க்கை மாறுது. அதுதான் சொல்ல வரேன். இவர் பாருங்கள் அதே லக்னம். இவர் பாருங்கள் அதே லக்னம். லக்ன புள்ளி வந்து ரோகிணி 3ஆம் பாதம். அங்கே 2ன்னு வந்தது, இங்கே 3ன்னு வருது, வேறு ஒன்றும் இல்லை. லக்ன புள்ளி இங்கே பாருங்கள், லக்ன புள்ளி ரோகிணி 9ஆம் இடத்துல இருக்குது. அம்சத்துலேயும் அதே இடத்துல இருக்குது பாருங்கள் சந்திரன். அப்போது லக்ன புள்ளி இங்கே வர்க்கோத்தமாக நல்லா இருக்குது. அங்கே வந்து 8ல் போய் கெட்டுச்சு, வர்க்கோத்தமாக லக்னமாக இருந்து சந்திரன் இங்கே வந்து 8ல் கெட்டுச்சு. இங்கே என்னென்னா லக்ன புள்ளியே இங்கே இருக்குது. அதே மாதிரி லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி 6ல் இருக்கிறதால சனி உச்சமாக இருக்குது. இவருக்கு குரு தசை நடக்குது. இப்போது இந்த குரு வந்து கேட்ட நட்சத்திரத்தில் இருக்குது. இப்போ வந்து இவருக்கு இந்த குரு தசை நடக்குது. இந்த குரு தசையில் வந்து இவருக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கார். இவர் டாப், அதாவது சிட்டிலே ஃபெமிலியரான ஃபேமஸான ஒரு சில விஐபிங்களை அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கார். இவர் இப்போ வந்து அந்த 10ஆம் அதிபதி 6ல் உச்சமானது ஒரு பக்கம் இருக்கட்டும், குரு தசை நடக்குது, அது ஒன்று. இங்கே என்னென்னா இவருக்கு 2 தாரம், 2 பேரோடும் வாழறாரு. அங்கே பாருங்கள், கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணி அவர் டைவர்ஸ் ஆகி அசிங்க அவமானம்னு இருக்கார். இங்கே வந்து அதே கிரகங்கள் தான் எல்லாமே, சந்திரன் மட்டும் மாறி இருக்கு. அவர் சதய நட்சத்திரம், இவர் உத்திராட நட்சத்திரம், மகர ராசி. அவர் கும்பராசி சதயம், வேறு எதுவுமே மாறல. இங்கே இந்த அம்சம் கட்டத்தில் பாருங்கள், இந்த 7ஆம் அதிபதி செவ்வாய் இங்கே இருக்கா, அதே சூரிய நட்சத்திரத்துலாம் இருக்குது நிச்சயமாக. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், அந்த செவ்வாய் உச்சமாயிடுச்சு. வெறும் உச்சத்தை மட்டும் எடுத்துக்கிறோம், உச்ச நீச்சம்லாம் இல்லைன்றாங்களே, அதனால தான் வேரியேட் ஆகுது. இங்கே உச்சத்தால் தான் தப்பிக்குது. இந்த 7ஆம் அதிபதி இங்கே வந்து உச்சமானதால் இவர் மனைவி பேரில் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அதில் தான் டாப் லெவலில் இருக்கார்.
2000 3000 கோடிக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணுற லெவலில் இருக்காருன்னா பார்த்துங்களேன். அப்போது இந்த ஏழாம் அதிபதி இங்கே கெட்டு போயிருக்கு, சுக்கிரன் நீச்சமாய் கெட்டு போய் அதுவே இங்கே வந்து உச்சமாயிடுச்சு. அதே மாதிரி லக்ன புள்ளியும் இங்கே வர்க்கோத்தம் ஆயிடுச்சு, அங்கேயும் பவர் ஆயிடுச்சு. மூணாவது பாருங்கள், முக்கியமாக இந்த லக்னாதிபதி சுக்கிரன் நீச்சமாகி அம்சத்தில் உச்சமாயிடுச்சு. அப்போ லக்னாதிபதியும் உச்சமாயிடுச்சு, ஏழாம் அதிபதியும் உச்சமாச்சு, லக்ன புள்ளியும் வர்க்கோத்தமம் ஆயிடுச்சு. இதனால் இந்த இடத்துல இவருக்கு இரு மனைவியை கொடுத்து அவங்க பிரியாமல் நல்லா வாழறாங்க, தொழிலையும் மிக மிக பெரிய லெவலில் இருக்கார். அந்த ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும்போது இதே மாதிரி தான் இருந்தது. லக்ன புள்ளி வர்க்கோத்தம் ஆகலை அந்த ஜாதகத்தில், 8ல் போய் மறைஞ்சிச்சு. இங்கே செவ்வாய் வந்து சனி கேதுவோட போய் இங்கே போய் கெட்டு போச்சு. இந்த இடத்துல அம்சத்தில் இந்த இடத்துல கெட்டு போச்சு செவ்வாய் அந்த ஜாதகத்தில். அதே மாதிரி சுக்கிரனும் வர்க்கோத்தம லக்னமாக ரிஷப லக்னமாக ஆகி 12ல் சுக்கிரன் மறைஞ்சிட்டார். அதால் ஒருத்தர் வந்து தோல்வியாளராக ஆகிறாரு, இன்னொருத்தர் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கார். ஒருத்தர் கல்யாணம் ஆகி டைவர்ஸே ஆகுது, இன்னொருத்தருக்கு வந்து 2 கல்யாணம் ஆகி நல்லாவும் இருக்கார். அது இவருக்கு விரயம் ஆகலை, அவருக்கு பயங்கர எவ்வளோ சம்பாதிச்சாலும் விரயம் ஆகுது. இதுக்கு வெறும் தசை மட்டும் காரணம் கிடையாது. இந்த நட்சத்திரங்களை வச்சு அதுக்கான புள்ளிகளை வச்சு அந்த பாதங்களை வச்சு தான் அந்த அம்சத்தை பார்க்குறோம். தான் இங்கே போய் நட்சத்திரத்தில் பார்த்தா சின்ன சின்ன சேஞ்ச் இருக்கும், ஒரே நட்சத்திரம் தான் சின்ன சின்ன சேஞ்ச் இருக்கும். அதில் ஒரு கட்டம் தான் மாறுது. ஒரே ஒரு பாதம் மாறுறதால இந்த சுக்கிரன் இங்கே இருக்குது, இவருக்கு உச்சம், அவருக்கு இங்கே வந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தால் அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலையுமே மாறும்போது இவரது எல்லாமே யோக ஜாதகமாக இருக்குது. இவர் உழைச்சி இண்டிவிஜுவலாக இவ்வளோ பெரிய ஆளாக ஆயிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே மேஜர் ப்ராப்ளம் இருக்குது. கூடவே இந்த தசை சனி தசை வந்ததாலையும் திருமணத்தில் அவருக்கு பிரச்சனை வருது. இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசங்க. இது ஒரு முதல் பதிவாக வச்சுருக்கேன் நான். இதேமாரி அடுத்தடுத்து இன்னும் டீப்பாக பல பல ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை என்னோடய கிளைண்ட்ஸ் இதை எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்குது. இது முதல் பதிவு. உங்களோட ஆதரவு தேவை. நட்சத்திரம்தான் வேலை செய்யுதுன்றதுக்கு உறுதியாக இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆயிரக்கணக்கான ப்ராக்டிக்கல் ஜாதகங்கள் என்கிட்ட இருக்குது. எங்கள் கிளைண்ட்ஸு ஒவ்வொன்றா எடுத்து நான் உங்களுக்கு விவரத்தோடு போடுறேன். ஆன்லைன்லேயும் எல்லார் கேள்விக்கும் பாரம்பரிய முறையில் நட்சத்திரம் தான் வேலை செய்யுதுன்னு நான் அடிக்கடி நானும் போட போகிறேன். அது மற்ற சேனல்லேருந்து உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.